வணக்கம் நண்பர்களே. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டில் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். வேலு ஏஜென்சி அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தில் அனைத்து விசேஷ நிகழ்ச்சிகளுக்கும் பார்த்திங்கன்னா ஆர்டரின் பேரில் வாட்டர் கேன்கள் வந்து சிறந்த முறையில் வந்து மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்குங்க. நம்மள்கிட்ட பார்த்திங்கன்னா இருபது லிட்ரு, ரெண்டு லிட்ரு, ஒரு லிட்ரு, ஐநூறு எம்எல், முந்நூறு எம்எல் வந்து கிடைக்குங்க. அனைத்து விசேஷ நிகழ்ச்சிகளுக்கும் பார்த்திங்கன்னா முந்நூறு எம்எல் வாட்டர் பாட்டில் வந்து நமக்கு மொத்தமாக வந்து கிடைக்கும். தேவைப்படுறவங்க வந்து தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா வந்து இது நம்ம ஹோல்சேலாக பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஏஜென்சி எடுத்துருக்கறனால இதை வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதே போல் நமக்கு ஜூஸ் பாட்டிலுமே வந்து நமக்கு கிடைக்குது. மொத்தமாக வந்து ஹோல்சேல் விலையில் வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். உங்கள் வீட்டு காது குத்து, கல்யாணம், மற்ற ஃபங்க்ஷன் எதுவாக இருந்தாலுமே எங்களை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நம்ம சிறந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து நம்ம ஹோல்சேலில் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். மற்ற இடத்துல நீங்கள் வாங்குறத விட நம்ம வந்து சிறந்த முறையில் கம்மியாகவே நம்ம கொடுத்துட்ருக்கோம். மற்ற இடத்துலலாம் இருபது லிட்டர் வாட்டர் பாட்டிலு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. ஆனால் நாம் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம் ஒரு இருபது லிட்டர் வாட்டர் பாட்டிலு. மொத்தமாக நீங்கள் பல்காக எடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா முப்பது ரூபாய்க்கு வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் பார்த்திங்கன்னா seven three seven three eight nine eight nine eight five. மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து என்னென்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டம் சுற்றியுள்ள பகுதிகளில் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது நாங்கள் எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் கள்ளிமந்தயம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் தான் நம்ம வந்து இருக்கோம். ஏன்னா எங்களால் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுக்க டெலிவரி வந்து பண்ண முடியுமான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா வந்து இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எங்களை தொடர்பு கொள்கிறவங்க யார் யாருன்னு கேட்டிங்கன்னா ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் இருக்கவங்க, தாராபுரம், பழனி, இந்த சுற்றி உள்ள கிராமங்கள், இவங்கெல்லாம் வந்து எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா வந்து நாங்கள் வந்து இதை வந்து ஒரு பிரான்ச் தான் எங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு பிரான்ச்சு இதுதான் வேலு ஏஜென்சின்னு சொல்லி நம்ம பிரான்ச் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ தான் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால தான். ஏன்னா ஃப்யூச்சரில் பார்த்திங்கன்னா நிறையா பிரான்ச் வந்து நம்ம போடலாம். எல்லா ஊருக்குமே வந்து நம்ம சப்ளை பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து வளர்றதுக்குன்னா மக்கள் ஆதரவு நீங்கள் தான் கொடுக்கணும். ஏன்னா நம்ம வந்து இருக்கலே லோ காஸ்ட்டில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கு மார்ஜின் வந்து அந்தளவுக்கு வேணாம். ஏன்னா மக்களுடைய நல்மதிப்பு இருந்தால் போதும். இருபது லிட்டர் பெரிய வாட்டர் பாட்டில்கள்லாம் பார்த்திங்கன்னா மகேஷ் அக்வா சத்திரப்பட்டி அங்கே தான் வந்து நம்ம வந்து பிடிச்சிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்ச ரேட்டில் கொடுக்குறாங்க. அதில் வந்து நம்ம ஒரு மார்ஜின் வச்சு நம்ம மக்களுக்கு வந்து அதை விட குறைஞ்ச ரேட்டுக்கு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வந்து ஏஜென்சி எடுத்துருக்கனால தேவைப்படுறவங்க அணுகுங்க. ரொம்ப கம்மியாகவே நான் வந்து பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு விசேஷத்துக்கு தேவையான அனைத்து ஜூஸ் பாட்டிலும், வாட்டர் பாட்டிலு, ஐஸ்கிரீம் எதுக்கு தேவைப்பட்டாலும் அணுகுங்க. Thank you.